வணக்கம் அன்பு நண்பர்களே. சமூக வலைதளங்களில் அப்பப்போ ஏதாவது ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் இப்போ 2-3 நாட்களாக குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தென் மாவட்டம் முழுவதும் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த ஊரில் வேணுமானாலும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெண் எடுக்காதீங்க அப்படின்னு ஒரு முகநூல் பதிவு சுத்துது. சுத்துதுன்னா அது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ரொம்பவே பயங்கரமாக சுத்துது. அதை படிக்கும்போது உங்கள் நெட்டு சுத்துதோ இல்லையோ, அதை விட அதிகமாக இது வேகமாக சுத்துது. அதில் என்ன பதிவில் சொல்லியிருக்குன்னா, அந்த பெண்கள் பொதுவாக கன்னியாகுமரி மாவட்ட பெண்கள் மதிக்க மாட்டாங்க, ஆண்களை மதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வரதட்சணை அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கல்யாணம் பண்ணாதீங்க, அந்த பெண்களை நீங்கள் உங்கள் வழிக்கு கொண்டு வரதே கஷ்டம், ரொம்ப போராடுனீங்கன்னா ஒரு 2 வருஷம் கழித்து வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்லாம் அந்த பதிவு நீளுது. கன்னியாகுமரி மாவட்ட பெண்கள் அந்த அளவுக்கு மோசமானவர்களா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள் மீது விழுந்திருக்கக்கூடிய இந்த கரை நல்லதா கெட்டதா, உண்மையா அக்கறையா அல்லது அலட்சியமா அப்படிங்கிறத பற்றிலாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களுக்கு இல்லாத ஒரு பெருமையும் அடையாளமும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இருக்கு. என்னன்னா, நீங்க தமிழ்நாட்டில் மற்ற மாவட்ட பெண்களோடு ஒப்பிடுகிறப்ப கன்னியாகுமரி மாவட்ட பெண்கள் கல்வி அறிவில் அதிகமான அளவில் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. கல்வி அறிவில் தமிழகத்துக்கே முன்னோடியான மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் கல்வியில். அது நம்ம வந்து ரொம்ப குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தை சொல்லிடலாம். அதனுடைய தாக்கம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தமிழ்நாட்டிலிருந்து வர்ற தாக்கம் இல்லை. இங்கிருந்து 90 கிலோமீட்டர்ல கேரள மாநிலத்தினுடைய தலைநகரம் திருவனந்தபுரமே வந்துடுது. கேரளத்தையே நம்ம ஸ்திரீகளின் நாடு அப்படிங்கிறோம். ஸ்ரீ அப்படின்னாலே பெண் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு பெண்களின் தேசம் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளாட்சி அமைப்புல பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடை நாட்டிலேயே முதல்ல அமல்படுத்தினதும் கேரளா மாநிலம் தான். அதை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டம்ங்கிறதுனால கல்வி, கலாச்சாரம், சமூகம், பண்பாடு எல்லாத்துலேயுமே குமரி மாவட்ட பெண்களுடைய கலாச்சாரம் வந்து அதிகமாக அளவுக்கு கேரளாவோட ஒட்டி இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணமாக நீங்கள் என்ன எடுத்துக்கலாம்னா, ஓணம் பண்டிகைக்கு இங்கே உள்ளூர் விடுமுறை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு இங்கே மலையாளிகளும் அதிகமாக இருப்பாங்க, மலையாள தாக்கமும் இங்கே அதிகமாக இருக்கும். ஏன் 1956க்கு முன்னாடி இதே குமரி மாவட்டம் கேரளாவோடு இருந்தது தானே. பலகட்ட போராட்டம் பண்ணி தானே இங்கே தாய் தமிழகத்தோடு இணைத்தாங்க. 1956 நவம்பர் 1 தான் குமரி மாவட்டமே கேரளாவிலிருந்து பிரிந்து வந்து, அன்றைக்கு கேரளா கூட இல்லை, அது திருவிதாங்கூர் சமஸ்தானம், மலையாளம் பேசுகிற பகுதி, அங்கிருந்து தமிழ்நாட்டோட இணைஞ்சிச்சு. இப்போ எதுக்கு இந்த தரவுகள்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி பெண்கள் கெத்தா இருப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க, அல்லது அவங்க யாரு கூடயும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போக மாட்டாங்கன்னா அது இங்கே உள்ள கல்ச்சர் இல்லை, அது கேரளத்திலிருந்து வந்த ஒரு நீட்சி. ஆனால் அப்படி விட்டு கொடுக்க மாட்டாங்களா அல்லது அவங்க யாரு கூடயும் அனுசரணையாக இருக்க மாட்டாங்களான்னா, அது அந்த முகநூல் பதிவு என்பது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பம் அப்படின்னு பார்க்குறேன். பொதுவாக ஒரு திருமணம், அந்த திருமணத்தில் 2 நிலை இருக்கு. அந்த பதிவில் 50% உண்மை இருக்கு, 50% பொய் இருக்கு. அது என்ன 50% உண்மைன்னா, உண்மையால் வடிவமைக்கப்பட்டதான் அந்த முகநூல் பதிவோட முதல் வரி. டவரிக்காக ஆசைப்பட்டு இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணாதீங்க அப்படின்னு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த மாவட்டத்தில் தமிழகத்தினுடைய மற்ற எந்த மாவட்டத்தையும் விட வரதட்சணை ரொம்ப ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம்னா மிகைப்படுத்தப்பட்ட அளவுக்கு ரொம்ப அதிகம். நான் அண்மையில் ஒரு நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்தை படித்திருந்தேன். அந்த புத்தகத்தில் ஒரு இடத்துல அவர் அவருடைய சமூகம் சார்ந்த ஒரு புத்தகம் அதில் எழுதியிருப்பார். நாஞ்சில் நாட்டு வெள்ளாளர் சமுதாய வாழ்க்கை முறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வெள்ளாளர் சமுதாய வாழ்க்கை முறை புத்தகத்தில் அவர் ஒரு வரி எழுதுவார். அந்த ஆண்மகனுக்கு முழுக்க முழுக்க தங்கத்தில் ஸ்பூன் கேட்கிற ஒரு நிலைமை கூட வரலாம் எதிர்காலத்தில் அரசு வேலை பார்த்தா அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். அது அங்கு மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் பெருவாரியாக இருக்கக்கூடிய நாடார் சமூகமாக இருக்கலாம், மீனவர் சமூகமாக இருக்கலாம், எல்லா சமூகத்திற்குள்ளேயும் வரதட்சணை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. இது எல்லா சமூகங்களுக்குள்ளேயும் இருக்கு, எல்லா மதங்களுக்குள்ளேயும் இருக்கு. இங்க மும்மதத்தினரும் இருந்தாலும் கூட எல்லா மதங்கள்லையும் எல்லா ஜாதிகள்லையும் வரதட்சணை அப்படிங்கிறது ஒரு மிக அதிகமான அளவுக்கு கொடுக்கிற ஒரு கல்ச்சர் இங்க இயல்பாகவே இருக்கு. அது எப்படி கொடுக்க முடியுது? நீங்க முதல்ல அந்த புள்ளியிலிருந்து தானே இந்த விவாதத்தை தொடங்கணும். ஏன் திருநெல்வேலியில் இல்லாத வரதட்சணை, தூத்துக்குடியில் இல்லாத ஒரு வரதட்சணை அதை விட அதிகமாக கன்னியாகுமரியில் ஏன் இருக்குன்னா நன்றாக உள்வாங்கிக்கணும். இங்க நிலத்தினுடைய மதிப்பு மிக அதிகம். லேண்ட் வேல்யூ வந்து நீங்க சென்னைக்கு இணையா, கோயம்புத்தூருக்கு இணையா, ஏன்னா சென்னை என்பது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அதுக்கு இணையா. அதே மாதிரி கோயம்புத்தூர் என்பது ஒரு மான்சிஸ்டர், தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் நம்ம சொல்லுவோம். அந்த பகுதிகளுக்கு இணையா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நில மதிப்பு இருக்கு. அப்ப இந்த நிலங்கள் எல்லாம் இவர்கள் இன்றைக்கு நேற்று சம்பாதித்து வாங்கினதில்லை, பூர்வீக காலமாக தாத்தா பாட்டி காலத்திலிருந்து வரக்கூடிய நிலங்கள். ஒரு திருமணம் என்கிற பொழுது ஒரு நிலத்தை கைமாத்தி விடுறது, ஒரு நிலத்தை கைமாத்தி விடுகிற பொழுது கோடிகள்ல அதுல பணம் குளிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. அவர்கள் அதற்கு அந்த பண மதிப்புல நகைகளாக போடுறாங்க. இது அந்தஸ்து சார்ந்து அவர்களுடைய பெருமிதம் சார்ந்து இருக்கு. வரதட்சணைங்கிறத மட்டும்தான் அந்த பதிவு சொல்லுது. கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தோன்னா நீ எத்தனை பாயசம் வச்சு சாப்பிட்டேன்னு ஒன்று கேட்பாங்க. சில திருமண வீடுகளுக்கு போயிட்டு வந்தோன்னா 3 பாயாசம், ஓ 3 பாயாசமா, சில இடத்துல 5 பாயாசம், சில இடத்துல 6 பாயாசம், 6 பாயாசம் வச்சு சாப்பிட்டேன். அது பெருமிதத்தின் அடையாளமா, அவர்களுடைய வளர்ச்சியின் அல்லது அவர்களுடைய வளத்தின் அடையாளமா அது பார்க்கப்படுது. இது எல்லாமே ஒரு தற்பெருமை பிடித்த மாவட்டம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அந்த விதத்துல அதை ஏற்றுக்கொள்ளலாம். வரதட்சணை என்பதனுடைய பின்னால் அது வெறும் வரதட்சணை மட்டும் இல்லை, ஒரு தற்பெருமையினுடைய அடையாளமா, நான் என்னுடைய பெண்ணுக்கு இவ்வளவு போட்டேன் தெரியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு சார்ந்த ஒரு தற்பெருமை சார்ந்த ஒரு விஷயமும் இதை பார்க்கலாம். எத்தனை நகைகள் போட்டாலும் நாம் பிறக்கிற பொழுது ஒரு நகையும் இல்லாம தான் பிறக்கிறோம், இறக்கிற பொழுதும் அதே புன்னகையோடு மட்டும்தான் போகணும் என்பதை தாண்டி நகைகள்ல வேல்யூஸ் இல்லை. பட் அந்த விதத்துல டவரி என்பது குமரி மாவட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கு. அதுல சந்தேகம் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. பட் இங்க குமரி மாவட்டத்தில் யாரும் பெண் எடுத்துறாதீங்கன்னு கேட்குறப்ப ஏதோ 90 கிட்ஸ் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஏற்கனவே பைக்கில் பல்சரில் பின்னாடி தங்களோட கன்னியாகுமரி மாவட்ட மனைவியை தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கற்பனை வளத்தோடு எழுதப்பட்ட பாத்திரமாக தான் அதை பார்க்குறேன். இன்னமும் இங்கே திருமணமாகாத, திருமணம் முடியாத பல இளைஞர்கள் இருக்காங்க. அந்த பதிவில் கொஞ்சம் உண்மைன்னு நான் சொன்னேன், 50% உண்மைன்னு. அதில் ஒரு மிக முக்கியமான உண்மை என்னென்னா, மாப்பிள்ளையை பார்த்த உடனே அழகா இல்லை, ஒரு 30 வயது வரையும் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பையன் அழகா இல்லை, பையனுக்கு ஏறு நத்தியா இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு 30 வயது தாண்டினோடனே பையனுக்கு வழுக்கையாக இருக்குது, ஐயோ என்ன செய்யறது, பையன் வழுக்கையாக இருக்குது, ஏறு நெத்தியாக இருக்குது, கண்ணாடி போட்டிருக்கான் பையன், எனக்கு கண்ணாடி போடாத மாப்பிள்ளை தான் வேணும். இந்த பையனை பாருங்க, ஷூவே கட்டாம வரான், பெண்ணு பார்க்க வர்றப்ப கூட காலில் ஷூ போடலை, சாதாரண ஒரு செருப்பு போட்டிருக்கான் என்று தொடர்ச்சியாக அவங்க வீடு சரியில்லை, வீடு ஓட்டு வீடாக இருக்குது, வீட்டுக்கு முன்னாடி கார் நிறுத்த முடியலை, ஐடியில் வேலை பார்க்குறான், ஐடியில் வேலை பார்க்குறவனுக்கு ராத்திரியும் பகலுமா வேலை பார்ப்பான், அவனுக்கு எப்போ பகல் டியூட்டி எப்போ நைட் டியூட்டின்னு தெரியாது, என்னால் எனக்கு விருப்பப்பட்ட இடத்துக்கு அவனால் கூட்டு போக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இந்த பையன் என்னங்க ஐடியில் கூட வேலை பார்க்கல, இவனை எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கக்கூடிய கேள்வியும் இருக்கும். இதெல்லாம் கேள்விகள், இதெல்லாம் திருமணத்திற்கு முந்தைய கேள்விகள். திருமணத்திற்கு முன்பு இப்படி பல முரண்கள் இங்கே இருக்கிற பெண்களுக்கு இருந்திருக்கிறது, விவாதங்கள் இருந்திருக்கிறது. பட் திருமணம் முடிந்த உடனே அந்த பதிவில் சொல்வதை போல ஏண்டா திருமணம் செய்தோம் என்று கேட்கின்ற ஒரு நிலை இருக்கிறது என்றால் அவர்கள் ஆணாதிக்க மனப்பான்மையோடு அந்த பெண்ணை அணுகி இருக்கிறார்கள் என்பதுதான் இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. பெண்ணுக்கு உணர்வு இருக்குல்ல, பெண்ணுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, ஒரு நாள் அவர்களுக்கும் தலைவலிக்கும்ல, ஒரு நாள் காய்ச்சல் அடிக்கும். அந்த தலைவலியோடு காய்ச்சல் வலியோ காய்ச்சலோடும் இருக்கக்கூடிய பெண் ஸ்விக்கிலேயோ சொமேட்டோலையோ ஆர்டர் போட்டால் எங்கிருந்து வரும் அந்த விஷயம்னா உடனடியாக வீட்டில் சமைக்க கூட மாட்றா இவ, பாரு ஸ்விக்கிலையும் சொமேட்டோலையும் ஆர்டர் போட்டுட்டு வீட்டில் கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்கிறா. இங்கே உள்ள கல்ச்சர் படி ஒரு தென் மாவட்டத்தில் நீங்கள் வேறு ஏதோ மாவட்டத்தில் கூடி போனால் ஒரு நைட்டி போட்டு விட்டு படுக்கக்கூடிய பெண்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் குமரி மாவட்டத்தில் பேண்ட் ஷர்ட்டோடு இருக்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்க. ஸோ இப்போ இது இந்த மாவட்டத்தினுடைய கல்ச்சராக அது இன்றைக்கு திரிபு நிலை அடைந்திருக்கக்கூடிய நிலையில் இதையெல்லாம் கூட ஏற்றுக்கொள்ளாமல், இதையெல்லாம் கூட தெரியாமல் பெண்களை வெறுமனே என் பேச்சை கேட்க மாட்டா, என் பேச்சை எதுவுமே கேட்க மாட்டா, 2 ஆண்டுகள் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நீ நாய்க்குட்டியாக வளர்க்குற, ஒரு நாய்க்குட்டியை வளர்த்துனா பழக 1 வருஷம் 2 வருஷம் ஆகும். அந்த நாய்க்குட்டி கொஞ்சம் வளரும், வளர்ந்த பிறகு சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும். பந்து எடுத்துருவானா பந்து எடுத்துகிட்டு வரும், வாயில வச்சு கவ்வி கூட பந்தை கொண்டு வரும், காலால் எத்தி எத்தி பந்தை கொண்டு வரும். நீ என்ன பொருள் எடுத்து வர சொல்கிறோயோ எடுத்து வரும். நீ என்ன மிருகக்காட்சி சாலையில் இருக்கக்கூடிய பயிற்றுனராகவா அந்த பெண்ணை பார்க்கிறாய்? அப்படிதானே கேள்வி எழுகிறது. அப்போ குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அதற்காக கணவரை எப்படிப்பட்ட கணவராக இருப்பாங்க தெரியுமா? அந்த குமரி மாவட்டத்தினுடைய பெண்கள், ஒரு கணவர் தினசரி குடித்து விட்டு வந்து மனைவியை அடிப்பாராம். எப்போ பார்த்தாலும் அவர் மனைவியை அடிப்பார் குடிச்சிட்டு வந்து. எப்பவும் அந்த அக்கா அளவே செய்ய மாட்டாங்க, அந்த பெண் அளவே மாட்டான். கணவர் டெய்லி அடிப்பார். ஆனால் அன்னைக்கு அந்த கணவர் அடித்தார், அந்த பெண் அழுகிறா. ஐயோ ஏங்க அழுகுறீங்க, ஏம்மா அழுகுற, நீ இத்தனை நாள் நான் உன்னை குடிச்சிட்டு வந்து அடிச்சிருக்கனே, அப்பெல்லாம் அழாத நீ இன்னைக்கு அழுகிறியே, என்னம்மா காரணம் அப்படின்னா, இத்தனை நாள் நீ குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்ச, அப்பெல்லாம் எனக்கு வலிச்சிச்சு, உன் உடம்பு வலுவா இருந்துச்சு, ஆனால் இப்போ நீ குடிச்சு குடிச்சு உன் உடம்பு இத்து போச்சு, நீ அடிக்கிறையா எனக்கு வலிக்கலை, அதனால நான் அழுகிறேன் அப்படின்னு நான் சொன்னால் அது கற்பனை. இப்படியும் குமரி பெண்கள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் இழுத்து போட்டு நாலு அற அறையக்கூடிய அளவிற்கு குமரி பெண்களுக்கு இயல்பிலேயே தைரியம் இருக்குது. அந்த தைரியத்தை எது தருது? அவர்கள் படித்த கல்வி தருகிறது. இங்கே நீங்கள் குமரி மாவட்டத்தில் திருமணம் செய்து விடாதீர்கள்னு ஒரு பதிவு வந்துச்சுல. குமரி மாவட்டத்தில் மொத்தம் 95 கிராம ஊராட்சிகள் இருக்குது. 95 கிராம ஊராட்சிகள், கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட பேரூராட்சிகள் இருக்குது, 4 நகராட்சிகள் இருக்குது, ஒரு மாநகராட்சி இருக்குது. எத்தனை வீதிகளையும் சுத்துங்க, அத்தனை வீதிகளையும் சுத்துங்க, அவ்வளவு இடங்களும் அலைங்க. ஒரு நல்லா படிக்கவே செய்யாமல் படிப்பை இடைநிறுத்தி விட்டால் இந்த பெண் தொடக்க பள்ளியோடு நின்று போனா பாவம், 5ஆம் கிளாஸோடு நின்று போயிட்டா, 8ஆம் வகுப்போடு நின்று போயிட்டா, 10ஆம் வகுப்புக்கு மேல் படிக்கலை அப்படி என்று இருக்கக்கூடிய ஒரு 1000 பெண்களை திரட்டி விட்டு வந்தால் நீங்க சொல்றதை லாஜிக்காக ஏற்றுக்கலாம். அந்த பெண் படித்திருக்கிறாள், சுயசார்போடு இருக்கிறாள், அந்த பெண்ணால் இயல்பாக இயங்க முடிகிறது. அங்கே எப்படி ஒரு பெண்ணை அடிமைப்படுத்த முடியும்? அந்த பெண்ணை எப்படி நீங்கள் வந்து ஒரு மதிப்பீடுகளின் அடிப்படையில் வரையறுப்பீர்கள்? அப்ப நீங்க வரதட்சணைக்கு ஆசைப்பட்டு திருமணம் செய்தோம் என்பதாகத்தான் அந்த பதிவே தொடங்குது. வரதட்சணை அதிகமாக கொடுக்குறாங்க. வரதட்சணை யாருக்கு அதிகமாக கொடுப்பாங்க? உன்னை நீ விற்பனை செய்திருக்கிறாய். அந்த இடத்துல நீ ஒரு விற்பனையாளர் ஆகியிருக்கிறாய். உன்னை வித்து தான் நீ அந்த பெண்ணை கல்யாணம் பண்ற. வழக்கமா வந்து வரதட்சணை கூடுதலாக போட்டாங்க. நீங்க பார்க்கலாம், குமரி மாவட்டத்தினுடைய கல்யாணத்துல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மண்டபத்திற்குள் நாம் நுழைகிற பொழுதே வெளியில ஒரு காரை ரிப்பன் வச்சு கட்டி வச்சிருப்பாங்க. பெரும்பான்மையான திருமணங்கள்ல கார் கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு தான் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் வந்திருக்கு. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் கார் விலை குறைந்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நேற்று இல்லை, கார் விலைக்கு 28% ஜிஎஸ்டி இருக்கிற பொழுதே குமரி மாவட்ட திருமணங்கள்ல காரும் கொடுக்கக்கூடிய ஒரு வரதட்சணையாக கொடுக்கக்கூடிய ஒரு கல்ச்சர் இருக்கு. அந்த காரை உனக்கு அந்த பெண்ணினுடைய அப்பா கொடுக்குறாருன்னா நீ ஓட்டிட்டு போய் அழகு பார்க்கறதுக்கு இல்லை, நீ அந்த வரதட்சணைக்கு ஈல்டாகி தானே விழுந்திருக்கிற. அந்த பெண்ணை முன்னாடி வச்சு எப்படி சாமியை தேர்ல இருந்து வைத்து கொண்டு 4 பேர் சேர்ந்து இழுப்பாங்களோ அது மாதிரி உனக்கு எடுக்கப்பட்டிருக்க பணி அது. ஏன்னா நீ வரதட்சணைக்கு ஆசைப்பட்டு திருமணம் பண்ணவன். அப்ப நீ என்ன செய்யணும், அந்த பெண்ணை காரோட முன்பகுதியில் இருத்திட்டு 4 இடத்துல வீதி உலா கூட்டிட்டு போகணும் அப்படின்னு விரும்பி தான் உங்க அப்பா கொடுக்குறாரு. ஸோ அதுதான் அந்த இடத்தில் தான் முரண் ஆரம்பிக்குது. நீ மனமொத்த திருமணம் இல்லை, நீ ஒரு வரதட்சணைக்காக ஆசைப்பட்டு திருமணம் செய்திருக்கிறாய். அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும், திருமணம் செய்கிற பொழுதே ஒரு வரதட்சணை என்பதை பின்னுக்கு தள்ளி மனங்களின் இணைவு என்பது முன்னுக்கு இருந்திருக்குமானால் குமரி பெண்களைப் போல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழக்கூடிய, குமரி பெண்களைப் போல உங்களுக்கு தைரியமூட்டி வாழக்கூடிய, குமரி பெண்களைப் போல உங்களுக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய. ஏன்னா மற்ற மாவட்டங்கள் எல்லாம் பெண்கள் இந்த அளவுக்கு கல்வியறிவு பெற்றவர்களாக இருப்பார்களா என்பது கேள்விக்குறி. இங்கு எல்லா பெண்களும் படித்திருப்பாங்க, பெரும்பான்மையான பேர் படித்திருப்பாங்க. உன்னுடைய வாழ்வியல் சந்தேகங்களை யார்கிட்ட கேட்க முடியும்? ஒரு கற்றலின் ஆசான்றதை கேட்க முடியும். அந்த கற்றலின் ஆசானாக வாழ்க்கை துணைவர் இருப்பாங்க. அது மற்ற மாவட்டங்களெல்லாம் சாத்தியம் இல்லை. ஸோ இந்த முகநூல் பதிவுகளை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு நம்முடைய குமரி மாவட்ட பெண்களை பெருமிதப்படுத்துவோம் என்பது ஒன்று, அது ஒரு பக்கம். இன்னொன்று, அந்த பதிவில் இருக்கிற கொஞ்சம் உண்மைன்னு சொன்னேன்ல, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் முதல்ல மாவட்ட இளைஞர்களை மதிக்கிறாங்களா? திருமணம் என்கிற ப்ரொஃபஷனல் வருகிற பொழுது அது நொட்ட, இது சரியில்லை, வழுக்கத்தலை, நான் சொன்னேன் வழுக்கத்தலை, அவனுக்கு அந்த வேலை சரியில்லை, இந்த வேலை சரியில்லை என்ற 1000 காரணங்களை சொல்லி நிராகரித்து விட்டு எங்கோ இருந்து வருகிற ஒரு வரனுக்கு ஓகே சொல்லிவிட்டு நாளை முகநூலில் இப்படி ஒரு பதிவு வருகிற பொழுது அதை பார்த்து கொண்டிருப்பதை விட வரதட்சணை என்பது விஷமுள்ள தேளாக மாறுவதற்கு முன்பாக மனங்களின் இணைவாக திருமணம் இருக்க வேண்டும். அது மட்டும்தான் வாழ்வின் ஒளியாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.